ஹாய் கேஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கிலாந்துக்கு எதிராக அஞ்சு டி டுவெண்ட்டி தொடர் முடிஞ்ச பிறகு உடனே பார்த்தீங்கன்னா மூன்று ஒரு நாள் தொடர்ல இந்திய அணி விளையாட இருக்கிறது. இந்த ஒரு நாள் தொடருக்கான அந்த பதினைந்து பேர் கொண்ட குழுவை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ஒரு நாள் தொடர்ல ரோஹித் சர்மா தலைமையில தான் இந்திய அணி களம் இறங்கும் அப்படின்னு பிசிசிஐ இருந்து ஒரு முக்கியமான தகவல் வெளியாகி இருக்கிறது. ரோஹித் சர்மா தலைமையில அந்த பதினைந்து பேர் கொண்ட குழுவுல கே எல் ராகுல் ஓய்வு கேட்டு அவர் வெளியில போயிருக்காரு அப்படிங்கிறதுனால அவருக்கு பதிலா ஒரு நாள் தொடர்ல சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு கொடுக்க பிசிசிஐ முடிவெடுத்திருக்கிறது. அதே போல ஆஹ் முகமது சமி காயத்திலிருந்து முழுமையாக குணமடைந்ததுனால இங்கிலாந்து தொடர்ல விளையாடுவாரா அப்படிங்கிற கேள்வி இருந்தது. ஆனா அவர் டைரக்டா பாத்தீங்கன்னா சாம்பியன் டிராஃபிக்கு தான் வராரு. அதனால அவரையும் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடர்ல சேர்க்கல. ரோஹித் சர்மா, ஜெய்ஸ்வால், ருதுராஜ் கெய்க்வாட், விராட் கோலி, சஞ்சு சாம்சன், ரிஷப் பண்ட், பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா, குல்தீப் யாதவ், சகல், ரவி பிஷ்னாய், முகமது சிராஜ், ஜஸ்பிரீத் பும்ரா, ரித்திஷ் ராணா, ஹர்தீப் சிங் இந்த முக்கியமான வீரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலாந்துக்கு எதிரான ஒரு நாள் தொடர்ல பங்கு பெறாங்க. இது இல்லாம சில நட்சத்திர வீரர்களை தேர்வு செய்யவும் பிசிசிஐ முடிவெடுத்தும் இருக்கிறது. இந்த ஒரு நாள் மற்றும் டி டுவெண்ட்டி அப்புறம் சாம்பியன் டிராபி தொடருக்கான முழு அணியையும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி அறிவிக்க பிசிசிஐ முடிவெடுத்தும் இருக்காங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் தேதி தான் லாஸ்ட் டேட்டா ஐசிசி பார்த்தீங்கன்னா தெரிவித்தும் இருக்காங்க. அதனால பன்னிரெண்டாம் தேதி கண்டிப்பா பிசிசிஐ பார்த்தீங்கன்னா அறிவித்து விடும். அந்த முழு தகவல் வந்ததும் நான் வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்றேன், நீங்க பார்த்து தெரிஞ்சுங்க. நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thank you.